சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தூங்கும் பொழுது எதையெல்லாம் நம் தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது நமக்கு நல்ல தூக்கமும் தூக்கத்தில் தெரியும் எதிர்கால வாழ்வும் அப்படின்னு சொல்ல முடியும். எதிர்காலத்தில் நாம் என்னவாக ஆக போகின்றோம் என்பதில் அனைத்தும் கனவுகளில் ஆழ்ந்து தூங்கும் பொழுது ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களே கனவுகள் ஆகும். அது எதிர்மறைகளாகவும் வரும், நேர்மறைகளாகவும் வரும். இதில் நாம் எதிர்மறைகளை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கனவு என்பதே அது நடக்கும் நடக்காது இரண்டு விதத்திலும் உள்ளது. ஆக நாம் தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் நாம் சில பொருட்களை வைத்து தூங்குவதினால் நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையும் அப்படின்னு நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். தலையணைக்கு அடியில் வைப்பதினால் இது இவ்வளவு நடக்குமா என்பது நமக்கு கேள்விக்குறியை கொடுத்தாலும் இது உண்மையே என்று சொல்வதற்கு நிறைய ஆக ஆக நாம இப்ப என்ன வச்சு தூங்கலாம் அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்கலாம். நாம் எப்பொழுதும் தூங்கும் பொழுது அனைவருமே இது கடைபிடிக்க வேண்டிய பொதுவான ஒரு விஷயம். ஒரு செம்பில் நிறை செம்பு தண்ணீரை நாம் தலைமாட்டில் வைத்து தூங்கிவிட்டு அதிகாலை எழுந்து அதை செடிக்கு ஊற்றுவது இது பொதுவான விஷயம். அது அனைவரும் செய்யலாம். இதனால் நிறைய நெகட்டிவ் பிரச்சனை வெளியே போகும். நாம் நீர் கொண்டு செய்யும் முறைகளில் இது ஒரு பெரிய முறையாகும். இதை நாம் செய்து கொள்ளலாம். அப்புறம் சிறு குழந்தைகள் தொட்டிலில் தூங்கும் போது அந்த தொட்டிலுக்கு அடியில் இரும்பு, வேப்பிலை இந்த மாதிரி வைப்பார்கள். அது குழந்தைக்கு பாதுகாப்பாக இருக்கும். அப்படி செய்து கொள்ளலாம். சில குழந்தைகள் வீர் வீர் என்று அழுது கொண்டிருந்தால் அவர்களுக்கு உப்பு நீர் கலந்து அவர்கள் தூங்கும் இடங்களில் வைத்தாலும் அவர்கள் நன்கு உறங்குவார்கள். வசம்பு அவர்கள் நுகரும்படியாக கைகளில் கட்டிவிட்டாலும் அவர்கள் நன்கு தூங்குவார்கள். வசம்பை லேசாக உரைத்து அவர்கள் நாவில் தடவினாலும் அவர்கள் உறங்கி விடுவார்கள். இப்படியாக அவர்களுக்கு சொல்ல முடியாத வயிற்று வலி இருந்தாலும் அழுவதுண்டு. அதனால அதை அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எதிர்காலம் நமக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அணியும் அல்லது அணியவிருக்கும் நகைகள், தங்க நகைகள் நம்மிடம் இருந்தால் அதை நம் தலையணைக்கு அடியில் வைத்து தூங்குவதினால் நமக்கு நல்ல எதிர்காலம் அமையும். இதை நாம செய்யலாம். தங்கம் வெள்ளியும் வைத்து தூங்கலாம். ஆனால் வெள்ளியை விட தங்கம் நிறைய நமக்கு நன்மையை தரும். நாம் காதில் அணிந்திருக்கும் தோடுகளை கூட கலட்டி பத்திரமாக தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கிவிட்டு காலையில் எடுத்து அணிந்து கொள்ளலாம். ஆனால் அதை கவனமாக செய்ய வேண்டும். ரொம்ப அஜாக்கிரதையாக நம்ம வச்சுட்டா அது கஷ்டமாகிவிடும். அதை ரொம்பவும் பத்திரமாக இந்த முறையினை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தங்கம் தலையணைக்கு அடியில் வைத்து நாம் தூங்குவதனால் நமக்கு நிறைய அந்த நம் தலைக்கு தான், தலைதான் மூலாதாரம் என்பது போல் நம் தலைக்கு அடியில் என்னென்ன பிரச்சனைகள் அந்த மூளைக்குள் போய்கொண்டிருக்கின்றதோ அதை இந்த உலோகங்கள் நமக்கு பாதுகாத்து தரும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். அதிகாலை எழும் பொழுது நமக்கு நன்றாக அந்த மூளை வேலை செய்யும் அப்படிங்கிறது இது உதாரணங்களாகும். அப்புறம் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறைய காசுகள் பணம் நம்மிடம் இருப்பவை, அவைகளை கூட தலையணைக்கு அடியில் வைத்து, ஏன்னா நம்ம அதிக நேரம் படுத்திருப்ப படுத்து தூங்குவது இரவு நேரங்களில் நம் தலை ஒரே இடத்தில் இருப்பது. அதனால இதையெல்லாம் நம்ம வச்சு தூங்குறதுனால நமக்கு நிறைய நிறைய வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பட்டுள்ளது. அதனால நம்ம செய்யலாம். இதெல்லாம் இதுல தவறு எதுவுமே கிடையாது. தலையணைக்கு அடியில வச்சுட்டு அதை எடுத்து மீண்டும் அங்கே வைக்கலாமா அப்படின்னா மஞ்சள் நீர் கொண்டு கழுவி விட்டு திரும்ப வைங்க, திரும்ப எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நாம் அதை செய்து கொள்வதனால் தவறேதும் கிடையாது. இதனை செய்து கொள்ளலாம். அப்புறம் கட்டிலுக்கு அடியில் நாம் தூங்கும் பொழுது வேப்பிலை கொற்று எப்பொழுதும் நம் கட்டிலுக்கு அடியில் இருக்கலாம். அது நமக்கு கெட்ட சக்திகளை கொண்டு வந்து கொடுக்காது. அதோடு ஒரு டம்ளர் தண்ணீரில் கற்பூரத்தை ஒரு இரண்டு மூன்று கற்பூரத்தை பொடி செய்து போட்டு நார்மல் கற்பூரம் அதையும் நாம் கட்டிலுக்கு இடையில் அடியில் வைத்து தூங்கலாம். அதுவும் மிகுந்த ஆழ்ந்த உறக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக நாம் வந்து தூங்கும் பொழுது தங்கம், வெள்ளி இந்த மாதிரி உலோகங்கள் நாம் தலையணைக்கடியில் வைத்து தூங்குவதினால் பெரிய பெரிய நன்மைகள் நமக்கு ஏற்பட ஏற்படும் என்றால் நாம் அதை செய்யலாம். இதனால் மிகவும் நன்மையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் கைகளில் இருக்கும் மோதிரங்கள் அதை கூட நம்ம வச்சுட்டு தூங்கலாம். காலையில் எழுந்து நாம் அணிந்து கொள்ளலாம். இதற்கு பெரிய வேலை எதுவும் கிடையாது. ஆனால் நாம் கவனமாக செய்ய வேண்டும். இதை கவனமாக இரவு வைத்துவிட்டு கவனமாக காலையில் எழுந்து நாம் போட்டுக்கொள்ள வேண்டும். அப்போ நமக்கு உற்சாகமாக இருக்கும் அந்த நாள். அந்த விடிய விடிய அந்த நாள் நம் இரவு முழுதும் தங்கம் நம் தலைக்கடியில் இருக்கு அப்படின்னா அந்த நாள் விடிய விடிய நன்றாக இருக்கும். காலை எழுந்தவுடன் நாம் செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தும் நல்ல தூர்ந்த வேகமாக செய்ய முடியும். மனது உற்சாகமாக இருக்கும். அந்த நாள் பொழுது இனிமையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு அந்த பலன்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். இப்படியாக செய்து கொண்டால் வாழ்நாள் முழுவதும் மலர்ச்சியாக இருக்கலாம். இதனையும் நாம் செய்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.